பல பொருட்களை போடுறோம், அது வந்து எரிஞ்சு நம்ம எதிரே எரியுது.
சரி.
ஆனா அது வந்து நம்ம தேவர்களுக்கோ இறைவனுக்கோ போய் சேருது அப்படிங்கிறோம். அது எப்படி நம்ப முடியும்?
ஆமாம், அவங்க அங்கேருந்து நீ கொளுத்தி நிற்கிறியான்னு போய் கொளுத்துறியான்னு அவன் பார்த்துன்னுக்குறான் இறைவன். வேற வேலையே கிடையாது இறைவனுக்கு. மனுஷன் பண்ணுற முட்டாள்தானோ அது. ஏகத்தால நீ போட்ட பொருள் எரியுது, நீ போட்ட பாவம் எரியுதுன்னு நீ மனசில் நினச்சிக்கிற. உன் கையை ஒன்று வெட்டி போட, இறைவன் பார்ப்பான் அங்கேருந்து. போடுவியா? போட மாட்டியா? ஏன்? பாவம் போடுவியா பஞ்சு, பாவம் உன் நகையை பஞ்சு, பாவம் உன் பணமா பஞ்சு, உன் உடல் பஞ்சு போடணும், பாவம் அழியும். போடுன்னு சொன்னா பாப்பானை போட்டுருவாங்க அதில். அதனால அவன் அத்தை போடுன்ற துணியை போடு, நகையை போடு, பணத்தை போடுன்ட்டான். கடவுள் வந்து அங்கே நீ கொளுத்துறேன்னு பார்த்துங்கிறான். எத்தனை பேர் கடவுள் இருக்கணும், அப்போ எத்தனை இடத்துல கொளுத்தின்னுக்கிறான்? உலகம் ஃபுல்லாக கொளுத்தின்னுக்கிறான். எத்தனை கடவுள் ஓணும்? மனுஷனை விட கடவுள் ஜாஸ்தி ஓணும். இப்போ இதை தான் முட்டாள்தானம்ன்றது, இதுதான் மூட நம்பிக்கைன்றது. நம்பிக்கைன்றது உண்மை மேலே வைக்கணும், பொய் மேலே வைக்கக்கூடாது. சொல்லு.
இப்போ பக்தி அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிறோம். எனக்கு பக்தி எப்போ வரும்னா, நான் எக்ஸாமில் பாஸ் பண்ணலைன்னா எனக்கு இதை வந்து பாஸ் பண்ணி கொடுத்துரு இறைவா அப்படின்னு சொல்கிறோம். யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா எனக்கு எப்படியாவது உடம்பு சரியாக்கிடு அப்படின்னு சொல்கிறோம்.
சரி,
ஒரு பக்திங்கிறது எப்போ தேவைப்படுது? ஒரு மனுஷனுக்கு சுயநலமாக இருக்கும்போது, ஒரு இயலாமை வெளிப்படும் போது தான் பக்தி வருது. அப்போ பக்திங்கிறது ஒரு குளோரிஃபைடு டிசபிலிட்டியா எடுத்துக்கலாமா?
பக்தியே கிடையாது, அதுக்கு பேரு சுயநலம். பக்தின்றது எப்போ எதையும் எதிர்பார்க்காத இறை வழிபாடு தான் பக்தி. ஆனால் நீ எக்ஸாம் எழுதும்போது பக்தி இறைவா எனக்கு நல்லா இருந்தா அவர் வந்தா உனக்கு எழுதுவார் பரீட்சை. அவருக்கு வேற வேலை இல்லையா? அவர் எவ்வளோ படிச்சுக்கிறாரு? நீ எம்ஏ படிச்சுக்கிற, அவர் எவ்வளோ படிச்சாரு உனக்கு எக்ஸாம் வந்து அவர் எழுதுறதுக்கு? இதுதான் மூட நம்பிக்கைன்றது. ஒரு உடம்பு சரியில்லை, டாக்டர் கிட்ட போய் பார்க்கணும். கடவுள்கிட்ட போய் சொன்னா அவர் டாக்டர் ஊசியா போட்டு அவர் வந்து. இதுதான் அறியாமைன்றது. பக்தி இதில் பண்றது இல்லை, இது சுயநலம். பக்தி இல்லை இதுக்கு பேர். பக்தின்றது பற்றற்று பண்றது தான் பக்தி. எதையும் கேட்காம கடவுளை வழிபடுறது தான் பக்தி. காண்டதுக்கு நீ காரியத்தை வச்சுக்கின்னு கடவுளை கூப்பிடுறது பக்தி கிடையாது. அது பேர் சுயநலம்.
அப்ப மனிதர்கள் பண்ற எல்லாமே சுயநலமா?
எல்லா மனிதனும் சுயநலம் பண்றது இல்லை. ஒரு சில பேர் அறிவாளித்தனமா இறைவனை வழிபடுறான், பெருவாரி பேர் இது மாதிரி வழிபடுறான். இப்போ ஒரு மனிதன், நான் ஒரு சின்ன ஒரு வார்த்தை 7 லட்சம் ரூபாய் வச்சுக்கின்னு இந்த ஆசிரமம் கட்டணும், கட்ட முடியுமா? ஒரு தூண் கூட கட்ட முடியாது. ஆனால் ஒரு சின்ன வார்த்தை சொன்னேன். என்ன, நான் யாரையுமே பார்த்தது கிடையாது, எனக்கு உதவி பண்ண யாரையுமே நான் பார்க்கல, என்ன வீடியோவில் பார்த்துருக்குறாங்க, லட்சக்கணக்கில் அமிச்சாங்க. அதே நேரத்தில் என்னுடைய சீடர்கள் சில பேர் வசதியானவங்களும் இருக்கிறாங்க, எவனும் 10 பைசாவும் கூட கொடுத்தவன் இல்லை. காரணம் என்ன? என்னை அறியாதவன் கொடுத்தான். நான் யார், என்ன பண்ற, என்ன சொல்லித்தர எல்லாம் அறிஞ்சவன் 10 பைசா கூட கொடுக்கல.
ஆனால் இந்த அறியாதவனால உலகம் அழிஞ்சுக்கினுக்குது. என்னை அறியாத உதவி பண்ணாங்க பாரு, அவங்களால உலகம் செழிக்குது. இது ரெண்டு விதமாக மனிதர்கள் இருக்கிறாங்க. எல்லா மனிதரும் ஒரே மாதிரி கிடையாது. அப்போது அந்த வெளிநாட்டில் இருந்து என்னை அறியாதவங்க, என்கிட்ட பேசாதவங்க, நான் பார்க்காதவங்கள இவ்வளோ பெரிய உதவி பண்ணவங்களுக்கு எவ்வளோ பெரிய நன்றி சொன்னாலும் தீராது. ஆனால் என்னை அறிஞ்சவன், என் கூடவே இருக்கிறவன், என்னை பார்த்தவன், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கினவன், நான் என்ன சொல்லித்தரேன்னு தெரிஞ்சவன் 10 பைசா கூட கொடுக்காத எவ்வளோ பேர் இருக்கிறான் இங்கே. இப்படியும் இருப்பான், அப்படியும் இருப்பான். அதனால் இந்த உலக நான் இருக்க மாட்டேன். நான் நாளைக்கு கூட செத்து போடலாம், இல்லை 4 வருஷம் பொறுத்து கூட செத்து போடலாம். ஆனால் இந்த உலகத்தில் அவங்க செய்த உதவிகள் பல ஆயிரம் பேர் பல ஆயிரம் வருஷம் இருக்கும். ஏன்? மனிதன் மறைவான், ஆனால் அவனுடைய உழைப்பு உலகத்தில் வச்சுட்டு போனான். அவன் தான் மனுஷன். வீட்டுக்குள்ளவே சேர்த்து வச்சுட்டு போகிற மனுஷன் கிடையாது. ராத்திரி ஒருத்தன் செத்து போயிட்டான். நம்ம ஆசிரமத்தில் சமையல் செய்கிறவங்களுடைய மூத்தார், அவர் 3 தடவை இங்கே வந்துக்கிறாரு. என்கிட்ட மாதம் 7000 ரூபாய் வட்டிக்கு வாங்குறாரு, வட்டி வாங்குறாரு. இந்த கோயில் கட்டுறதுக்கு 7 லட்ச ரூபாய் வாங்கினேன் அவர்கிட்ட. அதனால் எனக்கு என்கிட்ட மாதம் வட்டி வாங்குறாரு. ஆனால் அவர் 3 வாட்டி இங்கே வந்துக்கிறார். 10 பைசா கூட இந்த கோயிலுக்கோ ஆசிரமத்துக்கோ உதவி பண்ணதே கிடையாது. ராத்திரி போயிட்டார் அவர். இப்போ அவர் பணம் அவர் கூட போகுமா? அவர் கோமணம் அவர் கூட போகுமா? இல்லை அவர் உடல் அவர் கூட போகுமா? அதனால தான் படித்து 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 சொல்லிக்கிற தர்மத்துக்கு ஈக்குவல் வேற எதுவும் இல்லைடா உலகத்தில். கடவுள் கூட அர்த்தப்படி தாண்டா. அதனால தான் மகாபாரதத்தில் கண்ணன் கூட கர்ணனுக்கு அர்த்தப்படி தான் சொல்லியிருந்தேன். அதனால தர்மத்தை பண்ணுங்கன்னு பண்ணாதவன் கர்மத்தை அனுபவிச்சு சாக வேண்டியதுதான். அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா மனம் வேணும். எல்லாத்துக்கும் இந்த உலக விஷயத்துல நன்மை செய்வோம், தீமை செய்வோம், எல்லாத்துக்கும் காரணமான பொருள் மனம். ஆன்மாவுக்கு சம்பந்தமே இல்லை, உலக வாழ்க்கைக்கு சம்பந்தமே இல்லை. இந்த மனமாகப்பட்டதை மாற்றணும், நல்ல வழியில பயன்படுத்தணும். அவன் தான் 6 அறிவு பட்ச மனுஷன். ஒரு உருவம் இருந்துட்டு அது 6 அறிவுன்னு சொல்றது முட்டாள்தானோ அது.
போன மாதம் உங்களோட பதிவை நான் ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தேன்.
சரி
அப்போது நான் இந்த அளவுக்கு நான் ஆங்கரிங் பண்ண மாட்டேன்.
சரி,
அப்போ தான் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு உங்களை பார்க்கணுன்னு இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷம்.
நான் வந்து மனசில் நினச்சதுனால இப்போ இது நடந்துச்சா, இல்லை நான் திறமையாக பேச ஆரம்பிச்சதுனால இது நடந்திருக்கா?
உன் மனசுல நினைச்சதால தான் உனக்கு 1000 தரம் வந்தாலும் இங்கே வரமாட்டேன். உன் மனசு ஏற்றுக்கலன்னா உன் மனசு இங்கே போகலாம், இவரை பார்க்கலான்னும் போது தான் நீ வருவ இங்கேருந்து. நீ எவ்வளோ தரம் வந்தாலும் உன் வீட்டில் தான் வச்சுப்ப. மனசு தான் எல்லாத்துக்கும் பேச அடிப்படையே வாழ்க்கைக்கு மனசுமா. மனசு இருக்கிறதால தான் மற்ற ஜீவன்லேருந்து இவனும் ஒரு ஜீவனா இல்லாமல் மனுஷன் சொல்லிங்கிறோம். அப்போ அந்த மனசுக்கு அடிப்படை என்னன்னா, எங்கே நல்ல விஷயங்கள் அங்கே போகலாம், எங்கே இதை தெரிஞ்சுக்கலாம், இதை தெரிஞ்சுக்க வேண்டியதுக்கு அங்கே போகலான்னு மனம் சொன்னப்போ தான் நீ இப்போ வர.
1000 திறமைகள் இருந்தாலும் நீ வரமாட்ட எங்கேயுமே. உன் மனம் விரும்ப நான் மட்டும்தான் வருவேன். ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோ. ஒரு பெண் இருக்கிறா, ஒரு ஆண் இருக்கிறான். அந்த ஆண் அந்த பெண்ணை விரும்புகிறான். அந்த பெண் அவனை விரும்பாத அந்த ஆணால் அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் ஏத்துக்கினால் மட்டும்தான் இவனால இவன் எதை நினைக்கிறானோ அதை செய்ய முடியும். அந்த ஆற்றல் பெண்ணுகிட்ட இருக்குது. இதுக்கு எது அடிப்படை? மனசு. இந்த மனம் எதை ஏத்துக்குதோ அதுக்கு விட்டு கொடுக்கும். இந்த மனம் எதை ஏத்துக்குதோ அதை போய் பார்க்கும். இந்த மனம் எதை ஏத்துக்குதோ அதை பேசும். இந்த மனம் ஏத்துக்காம எந்த செயலை நீ எவ்வளவு தர்மசாலியா இருந்தாலும் வரமாட்டேன். சட்டசபையிலேருந்து எம்ஜிஆர் இது சீஃப் மினிஸ்டருக்கு பிஏ வந்தாங்க காலையில் இல்லையா, உபதேசம் வாங்கினாங்க. அவங்களுக்கு மத்தியானம் மீட்டிங்கா, சீஃப் மினிஸ்டர் மீட்டிங்கா. அதனால சாமி கொஞ்சம் சீக்கிரம் போனோன்னாங்க. அதனால இண்டிவிஜுவலாக கூட்டு போய் உபதேசம் கொடுத்து அமிச்சேன். போயிட்டாங்க அவங்க. எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி டீன் வந்தார். அவர் எவ்வளோ பெரிய பதவி, எவ்வளோ படிப்பு, அமெரிக்காவில் டாக்டர் பட்டம் அவருக்கு, எவ்வளோ பணிவாக இருக்கிறாரு, அவ்வளோ திறமை இருந்து இப்படி வந்த திறமையை கூட்டின்னு வந்தது மனம் கூட்டின்னு வந்தது. அதனால அவரை கூட்டும் போய் உபதேசம் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அவர் மீட்டிங் மத்தியானம். அதனால எல்லாத்துக்கும் அடிப்படை மனசு. ஒருத்தனுக்கு கொடுக்கறது மனசு, ஒருத்தங்கிட்ட இருந்து பிடுங்கிறது மனசு, ஒருத்தனுக்கு நல்லா வாழ வைக்கிறது மனசு, ஒருத்தனை கெடுக்கிறது மனசு, ஒரு இடத்துக்கு போக சொல்றது மனசு, அங்கே போகாதன்னு தடுக்கிறதும் மனசு. எல்லாம் மன சம்பந்தப்பட்டதான் மனுஷ வாழ்வு.
சாமி, ஒழுக்கம், மனிதர்கள் வந்து யார் பேசுறதை கேட்டாலும் ஒழுக்கமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. சிறந்த மனிதர்கள் ஒழுக்கத்துல சிறந்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த ஒழுக்கம்னா என்ன? ஒழுக்கம், கற்பு, இது எல்லாமே பெண்களுக்கு சொந்தமானது மாதிரி சித்தரிக்கப்படுது. ஒழுக்கம்னா என்ன? அது எல்லாருமே தானே கடைபிடிக்கணும்.
எல்லாரும் கடைப்பிடிக்கணும், ஆனால் எல்லாராலையும் கடைப்பிடிக்க முடியாது. அதுக்கு தான் சொன்னேன் மனசு வேணும். கடவுள் வழிபாடுக்கு போனோன்னா வீட்டில் எல்லா வேலையும் செய்துன்னுக்கிற, கோயிலுக்கு போக உனக்கு நேரம் இல்லை. ஒரு சிலர் என்ன பண்ணுறான், எல்லா வேலையும் இருக்குது, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் ஏன் செய்வேன் அப்படின்றான். இது ரெண்டுக்கும் எது காரணமாகுது? உன் மனசு ஏற்றுக்கல, எனக்கு இவ்வளோ வேலை இருக்குது, நான் எங்கே போய் சாமி கும்பிட்றதுன்ற. அவன் என்ன சொல்றான், சாமி கும்பிட்ட பிறகு தான் இந்த வேலையை செய்வேன்றான். ரெண்டும் மனுஷன்தான், மனசு தான் ரெண்டுக்கும். அது மாதிரி ஒழுக்கம்ன்றது தன்னை பார்த்து வாழ்ந்தால் ஒழுக்கம் வரும். உலகத்தை பார்த்து வாழும்போது ஒழுக்கம் கெடும். நீ எப்படி விரும்புறியோ அப்படி நடந்துக்கும், ஒழுக்கம் வரும்.
தன்னை பார்த்து வாழ்ந்தால் ஒழுக்கம் வரும். அதாவது நம்ம மனசு சொல்றது.
ஏன்னா தன்னை பார்த்து வாழும்போது உனக்கு ஆசைகள் குறையும். ஆசைகள் குறையும் போது ஒழுக்கம் தானாவே வந்துடும். உலகத்தை பார்க்கும்போது ஆசைகள் வளரும். வளரும் போது உன் ஒழுக்கம் கெடும். உனக்கு எது விருப்பமோ அதை செய். ஏன்னா இது ஒரு மனிதன் சொல்லி கொடுத்து நீ ஒழுக்கமா இருன்னா இருக்க மாட்டான். யோ உனக்கு என்ன தெரியும் என்னை பத்தி என்னுவான். நீ கெட்டு போன்னு ஒரு மனுஷன் சொன்னானா, யோ நீ கெட்டு போ என்ன ஏன் கெடுக்க சொல்றேன்னுவான். எதை சொல்லவும் யாருக்கும் உரிமை கிடையாது. தனித்து சொல்லிங்களாம், ஒரு மனுஷனை கூப்பிட்டு சொல்ல முடியாது, காது மாதிரியே அடிப்பான். அதனால நான் தனித்து சொல்லிங்கிறேன், எடுத்துக்கோ எடுத்துக்கோ நான் போனிட்டு. அதனால ஒரு மனிதனாகப்பட்டவன் தன்னை பார்த்து தான் குடும்பத்தை பார்த்து வாழும்போது ஒழுக்கத்தில் வாழலாம். ஆனால் தன்னையும் மறந்து தான் குடும்பத்தையும் மறந்து உலகத்தை பார்க்கும்போது அவன் ஒழுக்கத்தை விட்டு தாண்டிடுவான். இதுதாம்மா ஒழுக்கம். ஒழுக்கம்ன்றது என்ன? அடுத்தவனுக்கு துன்பம் கொடுக்காத வாழ்ந்தேன்னா ஒழுக்கம். அடுத்தவனுக்கு துன்பம் கொடுத்தோன்னா
அடைய குரு அவசியமா?
எந்த ஒரு சீடனும் ஞானம் அடையிறது குரு இல்லாமல் அடையவே முடியாது. ஏன்னா ஞானம்ன்றது அஞ்ஞானம்ன்றதுக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. அஞ்ஞானம்ன்றது உலகத்தில் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் வாழ்ந்துன்னுக்கலாம். ஆனால் ஞானம்ன்றது மறைப்பொருள். அந்த மறைப்பொருளை காட்டணுன்னா ஒரு நல்ல குருவால் தான் காட்ட முடியும். அந்த குரு காட்டுற வழியில் அந்த சீடன் பயணம் பண்ணால் தான் அந்த ஞானத்தை அடைய முடியும். இது உங்களுக்கு சில சந்தேகங்கள் வரலாம். ஞானம் குரு இல்லாமல் ஞானத்தை அடைஞ்சாங்களே அப்படின்ற சந்தேகம் வரலாம். இப்போ ரமண மகரிஷி 13 வயசில் ஒரு ஞானத்தை அடைஞ்சிடும். அவருக்கு குரு கிடையாது. வள்ளலார் 12 வயசுலேயே ஞானத்தை அடைஞ்சார், அவருக்கும் குரு கிடையாது. ஞான சம்பந்தர் 8 வயசுலேயே ஞானம் அடைஞ்சார், அவருக்கும் குரு கிடையாது. இது எப்படி குரு இல்லாமல் இவங்கெல்லாம் ஞானத்தை அடைஞ்சாங்க அப்படின்னா, முற்பிறவியில் அதை முழுமையாக முடிக்கிற காலத்தில் அவங்களுக்கு இறப்பு வந்தது. அதை இந்த பிரிவில் முடிச்சுட்டாங்க, குரு தேவை கிடையாது. ஆனால் ஆரம்பத்தில் பயணம் பண்ணுறவனுக்கு அவசியம் குரு. குரு இல்லாமல் ஞானத்தை அடையவே முடியாது. ஞானம்ன்றது ஒரு பெரிய அதிசய பொருள். அது அதை அடையணும்னா உண்மையான குரு இருக்கணும், உண்மையான குரு கிட்ட போகணும், உண்மையான வழி தெரிஞ்சு அதில் பயணம் பண்ணால் ஞானத்தை அடையலாம்.
தற்போதைய ஆன்மீகம் இன்றைய காலத்திலே மிகப்பெரிய வியாபாரம், அரசியல் போல விரிந்திருக்கின்றது. உண்மை ஞானியை அடையாளம் காண்பது எப்படி என்று சொல்லுங்கள்.
இன்று ஆன்மீகம் ஏன் வியாபாரம் மாதிரி ஆனது அப்படின்னு பார்த்தா, மக்களுக்கு எது ஆடம்பரமாக இருக்குதோ அதை விரும்பி போகிறோம். ஆனால் உண்மையான ஞானியை அவங்க விரும்புறதில்ல, அதை அடையாளம் காண்றதும் இல்லை. உண்மையான ஞானியை அடையாளம் காணணுன்னா இறைவனை பார்த்த ஒரு ஞானி வந்து எந்த ஆடம்பரத்துக்கும் உட்பட மாட்டான். அப்படி பார்த்தீங்கன்னா எந்த ஆடம்பரம் இல்லாமல் அவனுடைய ஆன்மீகத்தை எந்த வேஷமும் கட்டாமல் தனித்து சுயமாக நிற்கிறானோ அவன்தான் உண்மையான ஆன்மீகவாதி. அப்படிப்பட்ட ஆன்மீகவாதிகிட்ட ஜனங்க விரும்பி வர்றதில்லை. ஏன்னா ஜனங்க விரும்பி போகுது, அதனால் அவங்க அதை வியாபாரமாக ஆக்கிட்டாங்களே தவிர அது அவங்க மேலே மட்டும் தவறு சொல்ல முடியாது. இது மக்களினுடைய தவறும் இருக்குது. இது நம்ம ரெண்டையும் உணரணும். ஒருத்தர் மேலேயே குறை சொல்லி பயனே கிடையாது. ஏன்னா எந்த ஆன்மீகவாதியும் அவன் வீட்டில் வந்து யாரையும் கூப்பிடுறதில்லை, இவங்க தான் விரும்பி போகிறாங்க. அப்போது ஒரு கடை இருக்குது, இன்னொரு கடை இருக்குது. ஒரு கடையில் உண்மையான பொருள் விற்கிறான், ஆனால் அது விளம்பரம் இல்லாமல் இருக்குது, அதை யாரும் போய் வாங்குறதில்ல. போலி பொருள் விற்கிறான், அதிகமான விளம்பரம் பண்ணுறான், அதனால் ஜனங்க அதை போய் விரும்பி வாங்குது. இன்றைக்கி ஆன்மீகம் அந்த மாதிரி நிலையில் போயிருக்குது. உண்மையான ஞானி எந்த ஆடம்பரமும் பண்ண மாட்டான். அவனுக்கு ஞானம் தெரியலன்னா எல்லா ஆடம்பரம் பண்ணி தெருக்கூத்து ஆடுற மாதிரி ஆகிப்போச்சு இன்றைக்கி ஞானம். அதனால் ஞானம்ன்றது அமைதியும் அடக்கத்தில் தான் இருக்குது, ஆரவாரத்துலேயும் அநியாயத்துலேயும் இல்லை. அதனால் இந்த ஜனங்க அதை உணர்ந்து அதை செயல்படுத்தி யார் நல்ல ஞானி, யார் ஆடம்பரம் இல்லாமல் இருக்கிறான், யார் உண்மையை சொல்கிறான், மற்றவன் மனம் விரும்பணுன்றதுக்காக நம்ம போய் சொல்லி ஞானத்தை நடத்தக்கூடாது. அது ஞானமே கிடையாது, அஞ்ஞானம் அது. அதனால் மற்றவன் மனசு தெளிவிக்கிறது தான் ஞானம்.
அந்த தெளிவை தரணும். ஆனால் ஒரு குருவை தேடி போனோன்னு இன்னும் குழப்பமாக்கி அவங்கள குழப்பத்திலேயே வச்சுங்கிறது அவனுக்கு அது சாதகமாக இருக்கும். ஆனால் மக்களுக்கு அது தீமையாக முடியும். அதனால் அப்படிலாம் செய்யக்கூடாது. ஆன்மீகம்ன்றது ஒரு புனித பொருள், புனித பயணம் அது. அந்த புனித பயணத்தில் ஒரு குருவாகப்பட்டும் புனிதமாக இருந்தால் தான் அந்த சீடர்களை புனிதமாக பயணம் பண்ண வைக்க முடியும். அதனால் முதல்ல குரு சுத்தமாக இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த சீடர்களும் நல்லா இருப்பாங்க.
ஒரு நல்ல சிஷ்யனின் அடையாளம் என்ன?
நல்ல சிஷ்யனுடைய அடையாளம் விவேகானந்தர். ஒரு குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்த உலகத்தில் இருக்கிறாரா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அவருடைய சீடராகப்பட்ட விவேகானந்தர் அமெரிக்காவில் போய் அவருடைய குருவை விளம்பரப்படுத்திட்டார். அதுக்கப்புறம்தான் அந்த சீடனால தான் ஒரு குரு உலகத்துக்கு வெளிப்படணுமே தவிர, குருவே நான் குரு, நான் என்ன இது செய்தேன் அதை செய்தேன்னு சொன்னால் அவன் உதவாத குருவுன்னு அர்த்தம். ஒரு குருவினுடைய புகழை வந்து சீடர்கள் தான் பரப்பணுமே தவிர குரு சொல்லவே கூடாது. சொன்னான்னா அவன் சரியான குரு இல்லை. அதுக்கு உதாரணம் ரமண மகரிஷிக்கு பால் பிரண்டன் இங்கிலாந்திலேருந்து ஒரு சீடர் கிடைச்சார். அவரால் உலகம் ஃபுல்லாக ரமண மகரிஷி பிரபல்யமானார். ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஒரு விவேகானந்தர் கிடைச்சார். அதனால் அந்த குரு உலகமெல்லாம் புகழ் பெற்றார். அதே மாதிரி வள்ளலாருக்கு கல்பட்டுன்ற ஒரு குரு கிடைச்சார். அவர் உலகமெல்லாம் புகழ் பெற்றார். அப்போது இந்த நல்ல குருமார்களுக்கு நல்ல சீடன் அமையும் போது அந்த குருவினுடைய புகழ் தெரியுது. அப்படிப்பட்ட சீடர்கள் அமையிறது கடினம்.
இப்போது நீங்கள் நான் கேட்க போகிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் ஒரு நல்ல குருவின் அடையாளம் என்ன?
ஏதோ நல்ல குருன்றவர் இப்படி இருப்பார்.
ரமண மகரிஷி.
ஆமாம், எந்த ஆடம்பரமும் இல்லாமல் இந்த மாதிரி இருப்பார். நல்ல குரு இப்படி இருப்பார், எந்த வேஷமும் கட்டாமல், இல்லையா? ஒரு குருவினுடைய நிலை எப்படி இருக்கணும்? எவ்வளோ பெரிய குருவானாலும் அவன் சாதாரணமான நிலையில் நிற்கணும். ராமகிருஷ்ண பரமஹம்சர். இதெல்லாம் குருவுக்கு, நல்ல குருக்களுக்கு அடையாளங்கள் இது. எந்த வேஷமும் எந்த இதுவும் இல்லாமல் இருந்தால் அவன்தான் நல்ல குரு.
ஆடம்பரம் இல்லாமல்.
அந்த மாதிரி இப்படிப்பட்ட குருமார்கள் வந்து இந்த உலகத்துக்கு எவ்வளோ நன்மைகளை செய்கிறாங்க. எப்படி இருக்கார் பாருங்கள் குருன்றவர். உலகம் ஃபுல்லாக தெரியும், எந்த ஆடம்பரமாவது இருக்குதா பாருங்கள். இப்படி இருக்கணும் நல்ல குருன்றது. இதை தேர்ந்தெடுத்தால் அந்த சீடன் நல்ல சீடன்.
சொர்க்கம் நரகம் உண்டா? சில மதங்களை ஏற்றால் மட்டுமே சொர்க்கம் என்று ஒரு பிரிவினரால் நம்பப்படுவதோடு அதை வைத்து மதமாற்றமும் நிகழ்கின்றது. எது உண்மை?
எந்த மதத்தாலையும் சொர்க்கத்துக்கு அனுப்ப முடியாது, எந்த மதத்தாலையும் நரகத்துக்கு ஒன்று அனுப்ப முடியும். ஏன்னா நரகம் சொர்க்கம்னு ஒரு கம்பெனி வச்சு நடத்தலை யாரும்.
நரகமும் சொர்க்கமும் இந்த பூமியே தான். இங்கே வாழும்போது நீ சொகுசாக வாழும்போது நீ சொர்க்கத்தில் வாழற. நான் வாழும்போது ரொம்ப துன்பப்படுறேன், நரகத்தில் வாழறேன். நரகமும் சொர்க்கமும் இங்கே தான் இருக்கிறத தவிர அதுக்கு ஒன்றும் ஒரு தனி மாநிலம், அதுக்கு ஒரு தனி கிரகம், அதுக்கு ஒரு தனி ஆட்சி, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மனிதனுடைய வாழ்வு மனிதனுடைய மனம் பேசுகிறது தான். நான் இன்பத்தில் இருக்கிறேன், நான் துன்பத்தில் இருக்கிறேன்னு அவனுடைய மனம் சொல்கிறது தான் இன்பம் துன்பம். இது எந்த மதத்தாலையும் சீர்படுத்த முடியாது. அதுக்கு தான் அகஸ்தியர் ரொம்ப அழகான ஒரு வார்த்தை சொன்னார். வைகுந்தம், சொர்க்கம், நரகம் அப்படின்லாம் பேசுகிறீங்க, இது மதத்தால் செய்ய முடியுமானா எந்த மதத்தாலையுமே செய்ய முடியாது. மனிதனுடைய மனத்தால் தான் செய்ய முடியுமே தவிர மதத்தால் செய்ய முடியாது. அதனால் சொல்கிறாரு, சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம், சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம். உன்னுடைய எண்ணமாகப்பட்டது உனக்குள்ளவே நின்று இந்த சுழியில் நின்றுனா உனக்கு மோட்சம் உண்டு. ஏன்னா இந்த மோட்சம் முக்தி இது எல்லாம் கொடுக்குற இடம் இதுக்கு பேர் பதின்னு பேர். அப்போது இந்த உடலுக்கு பசுன்னு பேர், மனசுக்கு பாசம்னு பேர், இந்த சுழிக்கு வந்து பதின்னு பேர். ஏன்னா இது கடவுள் இருக்கிற இடம், இது ஆசா பாசங்கள் இருக்கிற இடம், இது ரெண்டையும் சுமக்கிற உடல் பசு. அப்போது சொர்க்கமும் நர்க்கமும் உனக்குள்ளவே இருக்கிறத தவிர எந்த மதத்துலேயும் கிடையாது. எந்த மதத்துக்காரனாலையும் சொர்க்கத்துக்கு அனுப்புறதோ நரகத்துக்கு அனுப்புறதோ முடியாத காரியம் அது. அது கற்பனை.
ரமண மகரிஷி நான் யார் என கேட்க சொன்னதை பற்றி ஒரு முறை நீங்கள் பேசியிருந்தீர்கள்.
ம் சரி.
அதில் ரமணருக்கு சாத்தியம் எல்லோருக்கும் சத்தியமில்லை என்று கூறினீர்கள்.
ஆமாம்.
தன்னை நாடுவோர் அனைவரும் ரமணரின் வழிகாட்டுதலும் பரிந்துரையையும் நான் யார் என்ற ஆத்ம விசாரணையே.
ம் ம்
எல்லோருக்கும் சாத்தியமில்லை என்றால் அவர் அதை பரிந்துரைக்காமல் மௌனமாகவே இருந்திருப்பாரே.
ம் இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லாருமே மகான்கள் கிடையாது. ஒரு சிலருக்கு தானே சாத்தியமாகுது. எல்லாரும் மகான் ஆக முடியுமா? நினச்சா மகான் ஆகிற விஷயம் இல்லை அது. அந்த மகான் ஆகணும்னா அவன் இந்த உலகத்துக்கு தன்னையே அர்ப்பணிக்கணும். அவனுக்கு மட்டும்தான் அந்த மகானுடைய தன்மை கிடைக்கும். எந்த பொருள் மேலேயும் ஆசைப்படக்கூடாது, எந்த சொத்து சுகமும் விரும்பக்கூடாது. அவன் மட்டும்தான் மகான் ஆக முடியும். அப்போது அறவே ஆசையை ஒழித்தவன் மகான். இதை தானே கௌதம் புத்தர் சொன்னார், ஆசையே துன்பத்துக்கு அடிப்படை, ஆசையே அறவே ஒழித்து விடு அப்படின்னாரு. ஏன்னா ஆசைப்படப்பட துன்பம் வரத்தான் செய்யும். அப்போ அந்த ஆசையை விட்டோம்னா துன்பத்தில் நம்ம வெளியே வரலாம். அப்போது ரமண மகரிஷி ஒரு பிராமணன், அவர் வந்து பிச்சை எடுத்து சாப்பிட்றாரு. உன்னால் முடியுமா? நீ வந்து பொண்டாட்டி வேணும், வசதி வேணும், வீடு வேணும், தொழில் வேணும், பணம் வேணும், கார் வேணும், பங்களா வேணும், இவ்வளோ வச்சுக்க நான் யாருன்னு யார்கிட்ட கேட்குறது? நீ என்ன இப்போ புக்கில் நான் யாருன்னு கேளு, ஆத்ம விசாரம் பண்ணுன்னார் அவர். ஆத்ம விசாரம் ஒன்று நல்லா எப்படி பண்ண முடியும்? அப்போ நீ ஒரு நல்ல குரு கிட்ட போய், ஐயா இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு, இதை நான் எப்படி செய்யணும், எப்படி செய்தால் நான் ஆத்ம விசாரம் பண்ணுவேன் அப்படின்னு கேட்கணும்.
கேட்டு தெரிஞ்சுக்கணும் பண்ணுறது தவறே இல்லை. கேட்காம அவர் நான் யாருன்னு கேட்கலாம், யாருக்கிட்ட போய் யாருன்னு கேட்குறது? ரோட்டில் போய் நான் யார் யாருன்னு கேட்க முடியுமா? அது கேட்குற இடம் ஒன்று இருக்குது, அந்த இடத்துல கேட்டால் தான் அதுக்கு விடை கிடைக்கும். நீ ரோடெல்லாம் புக்கை வச்சுருந்தா நான் யாருன்னு கேட்க சொன்னார், நான் யாருன்னு கேட்க சொன்னார்னா அது அறியாமை அது. அதனால தான் சொல்கிறது, இது மாதிரி தவறுகளை செய்யாதீங்க. அவ்வளோ பெரிய மகான் எவ்வளோ உன்னதமான விஷயத்த சொல்லியிருக்கிறாரு, அதை ஆராய்ந்து பாருங்க அப்படின்னு தான் சொல்கிறேனே தவிர விசாரணை பண்ணக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. எல்லாரும் பண்ணணும், எல்லாரும் அந்த ஞானத்தை அடையணும் தான் நான் இன்றைக்கி வரைக்கும் கத்தின்னு இருக்கேன்.
வணக்கம். குடிசைவல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடிதற்றி தான் முந்துரும் அப்படின்னு ஒரு குறள் இருக்குது.
சரி.
அந்த வகையில் உங்களை பார்க்கும்போது நீங்கள் மக்களுக்காக செய்கிறதுனால தெய்வம் உங்களுக்கு மடித்தட்டி ஏதோ உதவி பண்ணிகிட்டு இருக்கு.
சரி.
அந்த வகையில் உங்களுக்கு என்ன உதவி பண்ணுது எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் விளக்கி.
இந்த உதவின்றது எனக்கு மட்டுமில்லை, உலகத்தில் உள்ள அத்தனை பக்தருக்கும் தெய்வம் உதவி பண்ணிக்கின்னு தான் இருக்குது.
சரி சரி. ஆ.
ஆனால் அந்த தெய்வம் உதவி பண்ணுறதை மனிதன் அறிய முடியாத வாழ்ந்துன்னுக்குறோம்.
ம்.
ஆனால் மனிதன் அறியணும் அதை.
சரி.
நம்ம எப்படி பிறந்தோம்? இப்போது ஒரு குழந்தை பிறக்குது.
சரி.
அந்த குழந்தைக்கு ஒரு உடம்பு சரியில்லை.
ம்.
உடம்பு சரியில்லாத போது ஒரு ஆஸ்பத்திரிக்கிட்டுன்னு போகிறாங்க டாக்டர்கிட்ட.
ம்.
அப்போ அந்த டாக்டர் வந்து அவருக்கு தெரிஞ்ச வைத்தியமெல்லாம் அதுக்கு பண்ணுறாரு.
ஆமாம்.
ஆனால் பண்ணியும் அது இறந்து போகுது. அப்போது இந்த தாயால் பெற்ற தாயையும் காப்பாற்ற முடியல, தந்தையாலையும் காப்பாற்ற முடியல, வைத்தியராலையும் காப்பாற்ற முடியல.
ஆமாம். ஆ.
ஆனால் 50 வயசு 10 வருஷமாக நோயாளியாகவே படுத்துங்கிறான்.
ம்.
ஆனால் அவனுக்கு உயிர் போகல.
சரி.
அப்போது இந்த உயிர்ன்ற பொருள் என்ன? இந்த உயிர் ஒன்றுக்கு இளமையிலே போயிடுது, ஒன்றுக்கு இடையில போகுது, ஒன்றுக்கு முதுமையில் கூட போகாத போராடுது.
ம். ம்.
இதுக்கு எது காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா தெய்வமே காரணம்னு புரியும்.
ம்.
ஏன்னா தெய்வ உதவி இல்லாத மனிதன் ஒருத்தன் வாழ முடியாது உலகத்தில்.
சரி.
அப்போது தெய்வ உதவி எல்லா மனிதருக்கும் தெய்வம் உதவி பண்ணின்னுக்குது. ஆனால் இந்த மனிதனுக்கு அது புரியாமல் வாழ்ந்துன்னுக்குறான்.
ம்.
அதனால் தெய்வத்தையும் பழிக்கிறான், தன்னையும் பழிச்சுக்கிறான், தன்னை சுற்றி உள்ளவங்களையும் பழிக்கிறான்.
சரி. சரி.
ஆனால் தெய்வந்தான் எல்லாருக்கும் உதவி பண்ணுது. அப்போது இந்த தெய்வம்ன்றது என்ன? அது ஒரு சாராக இருக்கா அப்படின்னா ஒரு சாராக இருக்குல்ல.
ம். இல்லை.
உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசி அத்தனை மனிதர்களுக்கும் தெய்வம் உதவி பண்ணுது.
சரி.
இதை உணர்ந்தவன் வந்து ஆன்மீகவாதி, ஞானி, மகானு அப்படின்லாம் சொல்கிறோம்.
ம். ம். சரி.
இதை உணராதவனுக்கு அஞ்ஞானின்றோம். இதை உணர்ந்த மகானுக்கும் அஞ்ஞானிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்ஞானின்றவன் தான் வாழணும், தான் குடும்பம் வாழணும், தான் குழந்தை குட்டி வாழணும், அதுக்காக நான் எந்த லெவலுக்கு ஒன்றா போவேன் அப்படின்னு மனுஷன் போகிறான்.
ம். ம். ஆமாம். ஆமாம்.
மகான், ஞானி, ஆன்மீகவாதி என்னன்னா, இறைவன் நான் வரும்போது எதையும் கொண்டு ஒன்று வரல.
ம்.
எதனா எடுத்துன்னு வந்தோமா யாராவது?
இல்லை.
ஒன்றும் எடுத்துன்னு வரல. சரி, வரும்போது எடுத்துன்னு வரலப்பா, வந்து இந்த பூமியில் நான் இவ்வளோ சம்பாரிச்சேனே அப்படின்னா அப்போ எடுத்து போக முடியுமா?
ம்.
நான் அதுவும் எடுத்து போக முடியாது.
ஆமாம்.
அப்போது இறைவன் நமக்கு வாழறதுக்கு இவ்வளோ வசதிகளை பண்ணி கொடுத்துருக்குறான்.
ம்.
அப்போ இந்த வசதிகளில் நம்ம வாழறோம். இந்த வசதி அடுத்தவனுக்கு பண்ணால் என்ன, அடுத்தவனுக்கு ஒரு நல்லது செய்தா என்ன, அடுத்தவனுக்கு ஒரு சாப்பாடு கொடுத்தா என்ன, அடுத்தவனுக்கு ஒரு படுக்கை இடம் கொடுத்தா என்ன அப்படின்னு நினைக்கிறவன் மகான், அப்படி நினைக்கிறவன் ஆன்மீகவாதி, அப்படி நினைக்கிறவன் ஞானி.
ம். ம். ம்.
இது ஏன் அவனுக்கு மட்டும் இப்படி வருது அப்படின்னா, உணர்ந்தான் உலகத்தை.
ம்.
உலகத்தில் நமக்குன்னு எதுவுமே இல்லை, இறைவன் எல்லாம் நமக்கு வசதி பண்ணி கொடுத்துருக்குறான், நம்ம வாழ்ந்துன்னுக்குறோம், நமது இங்கே ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டதால அவன் நமக்கு கிடைக்கிறத 4 பேருக்கும் கிடைக்கட்டுமே அப்படின்னு நினைக்கிறான்.
ம். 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 சரி. ஆ.
அஞ்ஞானி அப்படி நினைக்கிறதில்ல.
சரி.
இப்படி நினைக்கும் போதால இவனை என்ன சொல்கிறா திருவள்ளுவர், இறைவனே உன் கூட குடியிருக்கிறான்டா, அதனால தான் உனக்கு இந்த எண்ணங்கள் வந்துடுச்சு.
ம். ம். ம்.
இறைவன் உன் கூட குடியில்லாதவனுக்கு இந்த எண்ணம் வர வாய்ப்பு இல்லை, அவனுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறார்.
ஆஹா.
சாமி, நீங்கள் ஏற்கனவே வந்து நம்ம பல இதில் உபதேசங்களில் வந்து சொற்பொழிவுகளெல்லாம் சொல்லியிருக்கிறீங்க. விந்து விட்டவன் நொந்து சாவான்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
சரி
ஒரு 60 துளி ரத்தம் வந்து ஒரு துளி விந்துக்கு சமம் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானம் வந்து சொல்கிறாங்க.
சரி,
சொல்லுது. இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்களில் வந்து விந்துவை வந்து ரொம்ப வீணாக்குறாங்க இந்த பாலுறவுனால.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த விந்துவுக்கு வந்து இறை சக்தி இருக்கா?
ம் ம்.
இந்த வீணாக்கக்கூடிய இந்த இளைஞர்களுக்கு ஐயாவோட அறிவுரை என்ன?
விந்துவுக்கு இறை சக்தி இருக்குது இல்லை, அது அப்புறம் போகலாம்.
ம்.
ஆனால் விந்து தான் உயிர் சக்தி.
ஆ.
இப்போ கண் இருக்குது, தலை இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, காது இருக்குது, கால் இருக்குது, கை இருக்குது, உடலில் உள்ள ஈரல் இருக்குது, எல்லா பொருளும் இருக்குது, 9 நவதுவாரங்கள் இருக்குது. ஆனால் உயிர்நிலைன்றதை ஒன்றுக்கு போகிற இடத்துக்கு வச்சுன்னுக்குறோம் இல்லையா?
ஆமாம்.
வேற எதுக்கும் இவ்வளோ பெரிய பொருளெல்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் உயிர்நிலைன்னு வைக்கல.
ஆ.
ஒன்றுக்கு போகிற கழிவு நீர் தள்ளுற இடத்துக்கு உயிர்நிலைன்னு வச்சுக்கிறோம்.
ம்.
ஏன் அதுக்கு உயிர்நிலைன்னு வச்சுக்கிறோன்னா, கண்லேயோ மூக்குலேயோ வாயிலையோ விந்து வராது. அந்த ஒன்றுக்கு போகிற இடத்துல தான் விந்து வரும் உறவு கொள்ளும்போது. அப்போது அந்த விந்து தான் உன்னுடைய உயிர். இது ஒரு உயிர் போகுது ஒருத்தனுக்கு, சாக போகிறான், உடம்பு சரியில்லை, அவனை எப்படியாவது காப்பாற்றலான்னு நீங்கள் தூக்கினா டாக்டர்கிட்ட ஓடுறீங்க. டாக்டரு முதல் பார்க்குற இடம் கண்ணை திறந்து பார்ப்பார்.
அடுத்தது துணி தூக்கி பார்ப்பார். ஏன்? கண்ணில் தான் விந்து இருக்குது, சூட்சும விந்து. உயிர்நிலையில தான் ஸ்தூல விந்து இருக்குது. அப்போது இந்த சூட்சும விந்து இருக்குதா, சரி காப்பாற்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவார்.
ம். ஆ.
இல்லை சூட்சும விந்து இல்லை, ஸ்தூல விந்தாவது இருக்குதா, எப்படின்னா முயற்சி பண்ணலாம் அப்படின்னா ஸ்தூல விந்து வெளியேறிட்டு இருக்கும். அப்போ சொல்லிடுவார், இது இனிமேல் பழக்க முடியாது, எத்தனை போயிடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா மனிதனுடைய உயிர் வாழறதுக்கு அடிப்படையே விந்து. அதனால தான் நான் பல வீடியோக்களில் விந்து பற்றி பேசியிருப்பேன். அந்த விந்து உலகத்தில் உன் உடலுக்குள்ளே இருந்தால் நீ உயிரோடு இருப்ப. அந்த விந்து உயிர்நிலை வழியாக கீழே இறங்கி ஒரு யோனியில் போய் உழுந்ததுன்னா உங்களை மாதிரி இன்னொரு உருவம் அங்கே உருவாகும். அப்போது இன்னொரு உருவத்தை ஒரு எச்ச துப்பி உருவாக்க முடியாது, ஒரு தண்ணி ஊற்றி உருவாக்க முடியாது.
ஆமா.
அப்போ அந்த விந்துவால் தான் உருவாக்க முடியும், ரத்தத்தால் உருவாக்கிட முடியாது. அப்போது அந்த விந்துல என்ன இருக்குது? உயிரே அந்த விந்தில் தான் இருக்குது. அதனால் அந்த விந்து அவ்வளோ பாதுகாப்பாக வைக்கணும். இது உலக வாழ்க்கைக்கு, கடவுள் வாழ்க்கைக்கு இதே விந்து தான் தேவை. இந்த விந்து உன் உடல்ல இல்லைன்னா நீ கடவுளை தேடவும் முடியாது, அடையவும் முடியாது. அதனால நான் சொல்லியிருப்பேன், ரெண்டு விஷயத்துல விந்து பயன்படும். உலகத்தில் உற்பத்தி ஓணும், உலகம் உன்னை மதிக்கணும்னா நீ ஆண்மை. இப்போ பெரிய பெரிய ஆம்பளை இருப்பான், நல்லா தடகாத்தமாக இருப்பான், பெரிய பெரிய மீசை வச்சிருப்பான், குழந்தைய இருக்காது. அவனை அடுத்தவங்க இப்போ ஏய் நீ ஆம்பளையா நீ அப்படின்னா ஒன்றுமே இருக்காது, மீசை இருக்காது, ஒன்றுக்கு வயசுட்டு இருப்பான், 10 புள்ள பேத்து வச்சிருப்பான். அப்போ இங்கே எது காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விந்து, அதில் இருக்கிற உயிரினம். அப்போ அதுவால தான் உலகம் உற்பத்தி ஆகும். அதே விந்துவால இப்படி வந்தால் உலகத்துக்கு உபயோகமாகும். இதே விந்த யோகத்து மூலியமா மேலே ஏற்றும் போது கடவுளை போய் அடையும். அப்போது கடவுளை அடையிறதுக்கும் விந்து தேவை, உலகத்தில் வாழறதுக்கும் விந்து தேவை. விந்துன்றது சாதாரண பொருள் இல்லை, அதுதான் இறைவன் விதைச்ச விதை. இந்த உலகத்தில் இறைவன் விதைச்ச விதை, ஆரம்ப காலத்தில் இந்த உலக உற்பத்திக்கு விதைச்ச விதை விந்து தான். அதுதான் மரம் செடி கொடி, அதுதான் மனுஷன், அதுதான் மற்ற ஜீவராசிகள் எல்லாமே இறைவன் தூவிய விந்து. அந்த விந்தே விதை, விதையே விருட்சமாச்சு. அதுதான் இறைவனுடைய இங்கே படைப்பு. அப்போ இந்த விந்துவை வந்து இன்னைக்கு இளைஞருங்க நீங்க அவங்க கெட்டு போறாங்க அப்படின்லாம் சொல்றீங்க. எனக்கு என்னமோ இளைஞருங்கெல்லாம் கெட்டு போற மாதிரி தெரியல, இளைஞருங்களெல்லாம் கெடுக்கிற மாதிரி தெரியுது.
என்ன சாமி?
ஆமா சாமி, இப்போ இந்த இந்த நம்ம இருக்கிற இடத்துல ஒரு கடவுள் விஷயத்தை பற்றி நம்ம பேசணும்னா இங்கே உட்காந்துங்கிற பசங்க எதை போய் யோசிப்பாங்க?
ம் ம் கடவுளை பற்றி பேசுவோம்.
கடவுளை பற்றி யோசிப்பாங்க. இங்கே 10 பேர் உட்காந்துக்கின்னு பொம்பளை செக்ஸை பற்றியே இங்கே பேசினா எதை பற்றி யோசிப்பாங்க?
ஆமாம் ஆமாம், கெட்டதை அதை பற்றி தான் பேசுவோம்.
அப்போ அதை இன்னைக்கு நெட்டில் என்ன வந்துன்னுக்குது?
அதுதான் வருது.
வராத விஷயமே கிடையாது.
ஆமாம், உண்மைதான்.
அப்போ பசங்க கெட்டு போக மாட்டாங்களா? அதுக்கு பசங்க காரணமா அவங்க காரணமா? அதனால பசங்க கெட்டு போல, பசங்களை கெடுத்துக்கினுக்குறாங்க. ஏன்னா அந்த செல்லை ஓப்பன் பண்ணீங்கன்னா அதில் என்னென்ன வருதுன்னே தெரியல. ஒரு நாள் என் செல்லையும் வந்துச்சு. அப்படி பார்க்குறேன் கச்சா பச்சான்னு இருக்குது.
இதை தவிர்க்கிறதுக்கு என்ன சாமி செய்யலாம்?
அப்புறம் எங்கள் பையன்கிட்ட கொடுத்து எடுத்தது.
இதை தவிர்க்கிறதுக்கு ஐயோட
ஒன்றுமே பண்ண முடியாது சாமி, அழிவை நோக்கி போயினுக்குத. நீங்கள் என்னை கேட்டோ இல்லை நான் மீடியாவில் சொல்லியோ இந்த உலகத்தை திருத்த முடியாது.
ம் திருத்த முடியாது.
ஏன்னா பல மேதைகள் வந்தான், பல மகான்கள் வந்தான்.
ம் ஆ
நீ எப்படி வாழணும் அந்த உலகத்தில் எல்லாத்தையும் சொன்னான். சரி, சொன்னா மட்டும் இவனாண்ட எப்பவுமே சொல்ல முடியல, எழுதி வச்சுட்டு போனான் எப்பவுமே படிப்பான் அப்படின்னு எழுதி வச்சுட்டு போனான். திருந்துச்சா? அவ்வளோ பெரிய மகானுங்க சொல்லியே திருந்தலைன்னா நான் சாதாரண ஆள் சொல்லியே திருந்த போதும், நீங்கள் சாதாரண ஆள் கேட்டால் நடந்துற போதும், ஒன்றையும் கிடையாது. இது வந்து அழிவை நோக்கி போகிற உலகம், இது அப்படித்தான் போகும். இதை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா ஒரே குறிக்கோள் எல்லா விஷயத்துலையும், உலக விஷயத்துல பணம். பணம்ன்ற விஷயத்தை எடுத்துட்டும் போது இந்த செல் இது நெட்டில் எல்லாம் என்ன பண்ணி அவன் பணம் சம்பாதிக்கணும்.
ஆமாம்.
அவன் பணம் சம்பாதிக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை போட்டால் தான் பணமாக்க முடியுது. அதனால அவனுடைய குறிக்கோள் பணம். இவன் என்ன பண்ணுறான், பணத்தை போட்டு அதை பார்க்கலாம் அப்படின்ட்டு இவன் போட்டுனுக்கிறான். இதை நீ நான் தடுக்க முடியாது சாமி. அழிவை நோக்கி போகிற உலகம் இது.